உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாவதாக. திரும்பியும் சொல்லுகிறேன், கவனிங்கள். வானத்தையும் பூமியையும் உடையவராகிய உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு. இருபத்தி ஓராம் வசனத்தை கவனிங்கள். டுவெண்ட்டி ஒன், இருபத்தி ஒன்று. இது போக சோதோமின் ராஜா வருவான். சோதோமின் ராஜா ஆபிரகாமை நோக்கி, ஜனங்களை எனக்கு தாரும், பொருட்களை நீர் எடுத்துக்கொள்ளும் என்றான். இருபத்தி ரெண்டாவது வசனம். அதற்கு ஆபிரகாம் சோதோமின் ராஜாவை பார்த்து, ஆபிரகாமை ஐஸ்வர்யவான் ஆக்கினேன் என்று நீர் சொல்லாதபடிக்கு நான் ஒரு சரட்டையாகிலும் பாதரட்சையின் வாரையாகிலும் உமக்கு உண்டானவைகள் யாதொன்றையாகிலும் எடுத்துக்கொள்ளேன் என்று வானத்தையும் பூமியையும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கைகளை உயர்த்துகிறேன். எல்லாம் உயர்த்திட்டார். நல்ல கைதட்டி தேவனை மகிமைப்படுத்து. ஓன் பண்ணிட்டு அடுத்தது சோதோமின் ராஜா, எப்ப நான் உடனே பணக்காரன், அதெல்லாம் எனக்கு வேண்டாம்யா, எதுக்கு நீ நீ பெரிய ஆளாக்கணும்னு சொல்றக்கா, நீ கொடுப்ப, கொடுத்துட்டு ஊரெல்லாம் என்ன சொல்லுவ, நான் கொடுத்தேன் பெரிய ஆள் ஆயிட்டான் பாரு, நான் கொடுத்தேன் பெரிய ஆள் ஆயிட்டான், அதெல்லாம் எனக்கு வேண்டாம். எனக்கு ஏற்கனவே ஒருத்தர் மவுண்ட் சயன் போய் உட்கார்ந்து இருக்கும் போது என் மூலம் என்கிட்ட பிரத்யட்சமா பேசிட்டாரு. என்ன பேசிட்டாருன்னா, நான் உன்னை கீழாகாமல் மேலாக்குவேன், நீ வாளாகாமல் தலையாவ. How do you own it? And how do you own it? அந்த பதினான்கு பதினெட்டை கவனித்து பாருங்கள். பதினான்கு பதினெட்டு. அன்றி உன்னதமான தேவனுடைய ஆசாரன் சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வந்து அவனை ஆசீர்வதித்து வானத்தின் பூமியும் உடையவராகி உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாவதாக. அடுத்த வசனம் இருபதாவது வசனம். உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்து உன்னதமான தேவனுடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான். இவனுக்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசம பாகம் கொடுத்தான். ஆமென் சொல்லுங்களேன். The moment he tithed, he made it his own. ஆமென் சொல்லுங்களேன். அவன் கொடுத்த மாத்திரத்துல அந்த வாக்கு தத்தத்தை சொந்தம் கொண்டாடிட்டான். தம்பி, நீ யாரா இருந்தாலும் சொல்றேன், அந்த ஓனர்ஷிப் ஃபீலிங் வரணும். Learn to tithe. நான் தசம்பாகம் கொடுக்கிறேன், கொடுக்க பழகுங்க. The moment you tithe, you own it. ஆமென் சொல்லுங்களேன். நீங்க எங்கனாலும் போங்க, இடம் பாருங்க. நீங்க ரியல் எஸ்டேட்ல நிறைய இடம் வச்சிருப்பீங்க. ஆனா ஒரு இடத்த நீங்க முழுசா புக் பண்ண பாருங்க, உங்களை தூக்கி உள்ள வச்சிருவாங்க. ஏன்னா அது உங்க இடம் இல்லை. நீங்க பார்க்கலாம், சொந்தம் கொண்டாட முடியாது. ஆனாலும் நீங்க ஒரு அட்வான்ஸ் பண்ணாலே அந்த இடத்துல உங்க உரிமை கூடிரும். பேமெண்ட்டை ஃபுல்லா பண்ணிட்டீங்கன்னா அவ்வளவுதான். அந்த இடமும் பக்கத்து இடம் கூட உங்களுக்கு சொந்தம்ன்ற ஃபீலிங் வந்துடும். அதுக்காக பக்கத்து இடம் சொந்தம் இல்லை. நான் சொல்ல உங்களுக்கு புரியுது இல்லை? ஓன் ஃபீலிங் வசனத்தை கேட்கிறவர்களுக்கு அல்ல, தசமா.